காலில் வந்து கருப்பு கயிறுன்னு ஒரு விஷயம் வந்து கட்டிட்டு இருக்காங்க மேம். அது எதனால கட்டுறாங்க மேம்?
கருப்புக்கே வந்து ஒன்று ஈர்க்கும் தன்மை ஜாஸ்தி. அந்த கருப்புங்கிறது வந்து அந்த திருஷ்டியை எடுக்கணுங்கிறதுக்காக. அதனால தான் மெயினாக கருப்பு கட்டுறோம். அப்போ பாசிட்டிவிட்டியும் அட்ராக்ட் பண்ணும், நெகட்டிவிட்டியும் அட்ராக்ட் பண்ணும். நெகட்டிவிட்டி வரும்போது ஆற்றல் நல்லா இருக்கும்போது அடித்து தும்சம் பண்ணி காலி பண்ணிடும். ஸோ இதை காலில் ஏன் கட்டுறாங்க அப்படின்னா, நம்ம ஒரு ஒரு தப்பான வழியில் போகாமல் இருக்கிறதுக்கும். சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கருப்புங்கிறது சனி பகவானின் கலருங்கிறதுனால அப்போ நீங்கள் கால்லேயே கட்டிட்டு இருக்கீங்க, அப்போனா உங்கள் பின்னாடியே அவர் வருவார். அப்படியெல்லாம் கிடையாது. கருப்புக்கு ஈர்க்கும் தன்மை உண்டு, அந்த நிறத்துக்கே ஈர்க்கும் தன்மை உண்டு. அட்டென்ஷன்னு அந்த திருஷ்டிலாம் வந்து அந்த கருப்பு கயிறுக்குள்ளே போயிடும். அதனால அந்த கயிறு மாற்றிட்டே இருக்கும். ரொம்ப அடிக்கடி மாற்றணும், டெய்லி மாற்றணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு அமாவாசைக்கு 3 மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி நீங்கள் மாற்றிட்டு போகலாம்.
திருஷ்டிக்கு இதெல்லாம் பண்ணா எங்களுக்கு நம்ம மேல இருக்க திருஷ்டி போயிடும், அது மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கா?
அப்போது நீங்கள் டெய்லியுமே என்ன பண்ணுங்க, ஒரு பிடி கல் உப்பை தண்ணியில் கரைச்சி குளிச்சுக்கோங்க. இல்லாட்டி இந்த எல்போ இருக்குல்ல, இங்கே ஒரு சின்ன ஒரு 4-5 கல் உப்பு வச்சுட்டு ஒரு 1 மினிட் கையை மடக்கி வச்சுக்கோங்க, 2 கையையும். அதுக்கப்புறம் அதை ஃப்ளஷ் பண்ணிட்டு ரெகுலர் பாத் எடுத்துக்கோங்க. எலுமிச்சப்பழம் மாதிரி ஒரு ஈர்க்கும், அதாவது நெகட்டிவிட்டி எடுக்கிறதோ நெகட்டிவிட்டியை கொடுக்கறதோ இல்லை, அந்த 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 பழத்துக்கு அவ்வளோ இது மகத்துவம் உண்டு. அப்போ எலுமிச்சை பழத்தை தலை மேலே சுற்றிட்டு அந்த சூடத்தில் குத்திட்டு வந்து அதுவுமே அந்த திருஷ்டியை எடுக்கும்.